நிலையான புகழுக்குரிய தூய்மை மிக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இந்த நற்கருணை ஆராதனையிலே பக்தி பரவசத்தோடு பிரதர் திலக் அவர்களோடு நாம் இணைந்து ஆண்டவரை போற்றி புகழ இருக்கிறோம். அதனால் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும், சரிங்களா? ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இனியா ஏதாவது வீட்டை பற்றி உங்கள் அம்மாச்சியை பற்றியெல்லாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? உங்கள் தாத்தாவை பற்றி நினைக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் முழுமையான மனதோடு இங்கே தான் இருக்குது, மனசு இங்கே தான் இருக்கணும். அதனால் அப்படிப்பட்ட நல்ல மனசோடு நீங்கள் எல்லாரும் நேரத்தை ஒதுக்கி இந்த நாளில் இங்கே வந்திருக்கிறீர்கள். அதனால் பக்தி பரவசத்தோடு நாம் இந்த ஆராதனையை நாம் தொடங்குவோம். கைகளை தட்டி ஆரவாரத்தோடு ஆண்டவரை போற்றி புகழ்வோம்.
உமது உன்னதமான அன்பிலே நான் நிலைத்திருக்கவும் நீ தருகிற விடுதலையை நான் பெறும்படிக்கு என்னை ஆசீர்வதியும் ஆண்டவர் என்று சொல்லி, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. பாடட்டும். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். நான் துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். கைத்தட்டி பாடி அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். நான் துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். இன்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். பாடி பாடி இன்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். நான் துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
அப்பா, கடந்த வாரத்தில் முதல்ல இந்த வாரம் நாள் வரையிலே இணைய குடும்பத்தாரை ஆசிர்வதித்த கிருபையை நினைத்து பார்த்து இதோ உமக்கு துதியும் மகிமை உண்டாக என்று கைகளை தட்டி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். மக்களே, கைகளை தட்டி.
உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா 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 பாடுங்க. அல்லேலூயா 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 அல்லேலூயா. நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடு. நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையின் உண்மையுள்ளவர். ஓ வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையின் உண்மையுள்ளவர். நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடு. நல்ல கைத்தறி பாடட்டும். நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடு. சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
திரும்பி பார்க்க மாட்டேன்.
இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவை முன்னால் உலகமே பின்னால், சிலுவை முன்னால் உலகமே பின்னால். இயேசு சிந்திய ரத்தத்தினாலே விடுதலை அடைந்தேனே. என் இயேசு சிந்திய ரத்தத்தினாலே விடுதலை அடைந்தேனே. கரங்களை உயர்த்தி ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, அபிஷேகமா வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. கை தட்டி பாடட்டும். இயேசுவே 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே. சொல்லட்டும் சொல்லட்டும். நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே. அப்படியே கை தட்டி ஆண்டவரை ஆராதிப்போமா? சேர்ந்து சத்தமா இயேசுவேன்னு சொல்லட்டும். இயேசுவே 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 இயேசுவேன்னு சொல்லி ஆராதிப்போமா? எல்லாரும் எல்லாரும் சொல்லட்டும். இயேசுவே நன்றி அப்பா. இது எங்களுடைய துதிகன மகிமை உமக்கு ஈடாகாத அன்பு, உமக்கு ஈடாகாத அப்பா. இதோ இந்த நேரத்தில் எங்கள் பலவீனமான உதடுகள், அசுத்தமான என்னுடைய நாவுகளில் அப்பா உம்மை துதிக்க ஆராதிக்க எல்லா தடைகளை நீர் மாற்றி போடுங்க ஆண்டவரே. உமது ரத்தத்தினாலே என் நாவை சுட்டெரிங்க ஆண்டவரே. என் உதடுகள் உமது அக்கினினாலே சுட்டெரிக்கப்படட்டும். என்னுடைய உள்ளம் உமது அன்பினாலே ஈர்க்கப்படட்டும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து துதிக்கட்டும் துதிக்கட்டும் துதிக்கட்டும். இயேசுவே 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 இயேசுவே. நன்றி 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 ஆண்டவரே. ஆராதனை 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 ஆராதனை. ஆராதிக்கிறோம் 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 ஆராதிக்கிறோம். இயேசுவே இயேசுவே. அப்படியே ரெண்டு கரங்களை நெஞ்சோடு வைத்து உன்னதமான ஆண்டவருக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். அப்பா, உம்மை ஆராதித்திருக்கிறேன், உம்மை மகிமை செய்திருக்கிறேன், ஆணித்தனமாய் இருக்கிறது ஆண்டவரே. உமது அன்பை புரிந்து கொள்ளாமல் இருப்பதே உம்மை துதிக்க ஆராதிக்க மகிமை செய்யாதபடிக்கு என்னை கட்டி போட்டு இருக்கிறது அப்பா. இதோ அந்த நேரத்தில் தூய ஆவியின் வல்லமை என் மத்தியில் கடந்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. இதோ என்னை இந்த நேரம் நீர் அபிஷேகமாய் மாற்றுவதற்காக நன்றி.
நன்றி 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 ஆண்டவரே.
என்னை சாட்சியாய் நீர் உருவாக்குவதற்காக நன்றி. என்னை சீடராய் நீர் மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி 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 இயேசுவே.
வானம் திறந்து வெண்புறா வடிவிலே இறங்கின அதே தூய ஆவியின் வல்லமை என் மத்தியில இந்த நேரம் கடந்து வருவதற்காக நன்றி.
நன்றி இயேசுவே.
கேளுங்க, அப்பா பரிசுத்த ஆவி எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க.
நன்றி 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 இயேசுவே.
அப்பா தூய ஆவியின் வல்லமை என் மேல் ஊற்றுங்கன்னு கேளுங்க.
நன்றி இயேசுவே.
இதோ ஆண்டவரை துதிக்க ஆராதிக்க மகிமை செய்ய தூய ஆவியானவர் நமக்கு துணை நிற்கும்படிக்காக ஒப்பு கொடுப்போமா?
நன்றி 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 இயேசுவே.
சேர்ந்து எல்லாம் சத்தமா சொல்லுங்க, இயேசுவே இயேசுவே ஆசீர்வதிங்க, இயேசுவே ஆசீர்வதிங்கன்னு சொல்லட்டும்.
நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே.
இயேசுவே ஆசீர்வதிங்க, இயேசுவேன்னு சொல்லட்டும்.
நன்றி இயேசுவே. ஆசீர்வதிங்க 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 ஆசீர்வதியும் ஆசீர்வதி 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 ஆசீர்வதியும் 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 ஆசீர்வதி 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 ஆசீர்வதியும் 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 ஆசீர்வதி ஆசீர்வதி ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஆசீர்வதி ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் இயேசுவே இயேசுவே ஆசீர்வதியும் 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 ஆசீர்வதியும்
இயேசுவே ஆசீர்வதிங்க, இயேசுவே உம்மை ஆராதிக்க, உம்மை ஆராதிக்க என் உதடுகள் ஆசீர்வாதமாய் மாறட்டும் ஆண்டவரே. வானம் திறந்து வெண்புறா வடிவிலே இறங்கின அதே தூய ஆவியின் வல்லமை என் மத்தியில கடந்து வரட்டும் ஆண்டவரே. இயேசுவேன்னு சொல்லட்டும். கூப்பிடுங்க. கரங்களை அப்படியே உயர்த்தி, ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி உள்ளத்தை உயர்த்துவோமா? இயேசுவேன்னு சத்தமா கூப்பிடுங்க. பத்தாது, வாய் திறக்கட்டும், வாய் திறந்து கூப்பிடட்டும். இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அபிஷேகத்தோடு கூப்பிடுங்க. இதோ சாட்சியா எழும்பும்படி, வெறுமனே போகாதபடிக்கு தூய ஆவியின் வல்லமை கடந்து வரட்டும். ஒப்பு கொடுத்து துதிக்கட்டும், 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 துதிக்கட்டும்.
ஆசீர்வதியும் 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 ஹalleluya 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, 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 இயேசுவே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே.
அப்படியே இங்கு நடக்கணுமே.
நல்லா கை தட்டி அபிஷேகத்தோடு பாடுவோம். நல்ல வல்லமையா கை தட்டி பாடட்டும். நல்ல சத்தமா கை தட்டி ஆண்டவரே நான் ஆராதிக்கிறேன் என்ற நம்பிக்கையில தூய ஆவியின் வல்லமை கடந்து வரும்படிக்காக ஒப்பு கொடுத்து சத்தம் உயர்த்தி அபிஷேகத்தோடு ஆண்டவரை ஆராதித்து பாடட்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
தேவா தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும். எங்கள் கண்ணீர் கவலை மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
கவலைகள் மறையவே காயங்கள் எல்லாம் ஆனவே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
பாவங்கள் சாபங்கள் மாறுகவே
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே.
நதிக்கரை அடைபவர்கள்
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பாடட்டும் பாடட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் பாடட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பாசத்தோடு மகிழ்வோடு ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா, பிரைஸ் the Lord. கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு கொஞ்சம் பல்லு தெரியட்டுமே. கரங்களை உயர்த்தி பிரைஸ் the Lord. ஹalleluya, ஹalleluya. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் விசேஷமாக நம்முடைய ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்தில் நோயாளிகளுக்காக ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த அருமையான நாளில் நம்முடைய நோயையும் நம்முடைய உடல் ரீதியான மன ரீதியான எத்தனையோ பிரச்சனைகள் இல்லைங்களா? உடல் ரீதியை மட்டும்தான் நம்ம நோயின்னு சொல்கிறோம். ஆனால் அதை விட மன வியாதி தான் நம்மை வாட்டி வதைக்கின்றது என்றால் அது மிகையாகாது. என்று சிறப்பான விதத்தில் கோவையிலிருந்து ஐயா தேவ சகாயராஜ் மற்றும் அம்மா ஜெயமேரி, தம்பி நவீன் அவர்கள் மற்றும் இங்கே சத்தியமங்கலத்திலிருந்து ஐயா ஜெரோம் அவர்கள் மற்றும் பொள்ளாச்சியிலிருந்து அம்மா பவுல் இன்னமும் நடக்க முடியாமல் போகிறாங்க. ஆண்டவர் ஆசிர்வதிக்கட்டு.
அதனால் இல்லைங்களா, பல ஊர்களிலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். விசுவாசத்தோடு உடுமலைப்பேட்டையிலிருந்தும் இன்னும் பல ஊர்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். அதனால் அன்புமிக்கலே, உங்கள் ஒவ்வொருவரையும் இல்லைங்களா, ஒவ்வொருவரையும் இந்த நற்கருணை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அதனால் நீங்கள் இந்த நாள் நினைத்து வந்திருக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டார். Praise the Lord, praise the Lord. அதனால் நல்லது நடந்துருச்சு இல்லைங்களா, நல்லது நடந்துருச்சு, நடக்க போவதில்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து விட்டார், உங்களை உயர்த்திட்டார். உங்களுக்கு ஆண்டவர் இந்த நற்கருணை ஆண்டவர் நம் ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையோடு ஆசீர்வதித்து விட்டார் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் பங்கேற்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் இந்த அருமையான வார்த்தையைத்தான் கூற இருக்கின்றார். எப்பாத்தா அப்படின்னா திறக்கப்படும் என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்றிலிருந்து திறக்கப்படட்டும். காது கேளாத ஊமையர், டெஃப் அண்ட் டம். காது கேட்கலன்னா நம்மளால் பேச முடியுமா? பேசாத நபர்கள் நிறைய பேருக்கு காதும் கேட்காது, தெரியுமா தெரியாதா? அதுதான் டெஃப் அண்ட் டம் அப்படிங்கிறோம். பிரியமானவர்களே, காது கேட்கணும்னா ஒலியை கேட்க முடியலன்னா எப்படி பிள்ளைங்க பேசும்? அதனால தான் சின்ன குழந்தைய பிறந்தோடனே என்ன செய்கிறாங்க, கிள்ளி விடுறாங்க, காதை பிடிச்சி திருகுறாங்க, கை காலை ஏதாவது அழுகுதா கேட்குதா, அதுக்கு தான் இந்த சிஞ்சா சின்ன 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 பொருளெல்லாம் வச்சு கிளுகிழுப்புலாம் வச்சு ஆட்டுறது இல்லைங்களா? சின்ன பிள்ளைகளுக்கு அந்த ஓசை கேட்குதா, காது கேட்குதா, கண்ணு பார்க்குதா, அடையாளம் கண்டுக்குதா, பேசக்கூடிய ஆற்றல் இருக்குதா அப்படின்னு. இன்றைக்கி தான் குழந்தை வயிற்றில் இருக்கிறப்பயே ஆராய்ச்சி பண்ணி ஸ்கேன் எடுத்து அல்ட்ரா ஸ்கேன் எடுத்து பார்த்து கண்டுபிடிச்சிறாங்க. அந்த குழந்தைக்கு ஹார்ட்டில் பிரச்சனையா, நுரையீரலில் பிரச்சனையா, உதட்டில் பிரச்சனையா, வேறு எங்கேயாவது பிரச்சனையா அப்படின்னு இன்றைக்கி கண்டுபிடிச்சிடறாங்க. உண்மையா இல்லையா? நீங்களும் கண்டுபிடிச்சிருப்பீங்களா இல்லையா? என்ன ஃபேமிலா இல்லையா? அன்றைக்கி அல்ட்ரா ரொம்ப அட்வான்ஸ் ஸ்கேன்லாம் நிறையா இருக்குது, குழந்தை எப்படி வயிற்றில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாலெல்லாம் ஒரு 20 30 40 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஏதாவது டெஃப் அண்ட் டம் இருப்பாங்க. காது கேட்காது, பேச தெரியாது, நடக்க தெரியாது, போலியோனால் பாதிக்கப்படுவாங்க, இப்படின்னு நிறைய சூழ்நிலைகள் வாழ்ந்தவர்களும் உண்டு. ஆனால் இப்போ ரொம்ப மெடிக்கல் அட்வான்ஸ் இருக்கிறனால இப்போல்லாம் நிறைய நேரங்களில் போலியோ சொட்டு மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் பிள்ளைகளுக்கு போலியோலாம் இப்போ வர்றதில்லை, நம்ம நிறைய நேரங்களில் பார்க்குறோம், சரிங்களா? அப்படியே ஏதாவது குறைபாடாக இருந்தாலும் உடனே அபாசன் பண்ணிடுறோம், இல்லைன்னா கிளியர் பண்ணிடுறோம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு விதத்தில் அந்த குழந்தைய அப்படியே நம்ம வயிற்றுலேயே கர்ப்பப்பையிலேயே இல்லைங்களா தீர்த்து கட்டிடுறோம். இன்றைக்கி ரொம்ப அட்வான்ஸாக ஆகிப்போச்சு. இன்றைக்கெல்லாம் யார் ஊனமுற்ற குழந்தையை பிறக்கிறா?
ஊனமுற்ற குழந்தையை யார் பெத்துக்குவா, எல்லாம் தெரிஞ்சும் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. பிரியமான சகோதர சொல்லி, இப்படிப்பட்ட நிலையில் இன்று காதும் கேட்கல, ஊமை ரெண்டு ஒரே நபருக்கு தான் இல்லைங்களா? ஆண்டவர் அவனை தனியாக அழைத்து சென்று அவனுடைய காதை தொடுகிறார். அப்புறம் உமிழ் நீரில் சேறு கலப்பி ஏதோ ஒரு விதத்தில் அவனுடைய நாவை தொடுகிறார். ரெண்டுமே பெரிய ஒரு அற்புதமானது. அதனால் அவன் பேச ஆரம்பிக்கிறான். காது திறக்கப்பட்டால் ஒலியை கேட்கின்றான். அந்த ஒலியை உள்வாங்கி அவன் பேசுகிறான். இந்த நாளில் நம்ம காது இருந்தும் கண் இருந்தும் வாய் இருந்தும் இல்லைங்களா, பேச முடியல, கேட்க முடியல, பார்க்க முடியல இல்லைங்களா? ஒரு சில நபர்களுக்கு தூரத்தில் இருக்கிறது தெரியவே தெரியாது இல்லையா? கண்ணாடி போட்டால் தான் தெரியும். ஒரு சில பேருக்கு கண்ணாடி போட்டும் தெரியல இல்லைங்களா? அன்றைக்கி கண்ணாடி போட்டும் தெரிய மாட்டேங்குது. பாத்திரம் விளக்குறப்ப நம்ம பார்க்குறோம், சோப்பு அப்படியே இருக்குது. அப்புறம் என்ன அர்த்தம்? கண்ணு தெரியலருந்தே அர்த்தம் இல்லையா? லைட்டு இல்லையா? லைட்டு போட்டாலும் கூட ஒரு சில பேருக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் ஒரு சில பேருக்கு காதே கேட்குறதே இல்லை, பேசிக்கிட்டே இருந்தாலும் காதே கேட்குறதில்லை. ஒரு சில இறைகளை நம்ம சொல்லுவோம், செலக்டிவ் ஹியரிங்னு சொல்லுவோம். ஒரு சில பேருக்கு கேட்டாலும் கேட்காத மாதிரியே இருப்பாங்க இல்லைங்களா? பேசினாலும் பேசாத மாதிரி அப்படியே கேட்காத மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில பேருக்கு எது கேட்கணுமோ அது மட்டும் கேட்கும். ஒரு சில பேருக்கு எது கேட்கக்கூடாதோ அது மட்டும் தான் கேட்கும். நம்ம வீட்டில் பார்த்துருக்கிறோமா இல்லையா? பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட காதோடையும் வாயோடையும் எங்கே பேசணுமோ அங்கே பேசுவதில்லை, அல்லது எங்கேயாவது ஓவராக பேசிடுறோம் இல்லைங்களா? கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், போராட்டத்துக்கு மேலே போராட்டம், சவாலுக்கு மேலே சவால் இல்லையா? சேலஞ்சாக இருக்குது வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் செல்வதே ஒரு யுகம் செல்வதை போல் இருக்குது என்ற நிலையில் கூட ஒரு சில நபர்கள் இங்கே வந்திருக்கக்கூடும். அத்தனையிலிருந்தும் ஆண்டவர் இந்த நாளில் விடுதலை கொடுக்கின்றார். 4 நபர்கள் ஒரு முடங்கி கிடந்த நபரை ஆண்டவரிடம் தூக்கி வருகிறார்கள். தூக்கி வந்தவுடனே அவன் வீட்டில் ஆண்டவர் போதித்து கொண்டிருக்கிறார். அவனை வீட்டுக்குள் தூக்கிட்டு வர முடியல. அதனால் அந்த வீட்டு மேலே ஏறி அந்த 4 பேரும் எல்லாம் எடுத்துட்டு அதில் ஒரு திறப்பு உண்டாக்கி அதிலிருந்து கட்டலில் இறக்குறாங்க. அந்த 4 நபருடைய விசுவாசத்தை ஆண்டவர் பாராட்டி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன் படுக்கையை எடுத்துச் செல் என்று ஆண்டவர் கூறுகிறார். முதலில் மன ரீதியான விடுதலை, அதற்கு பிறகுதான் உடல் ரீதியான விடுதலை. இன்றைக்கு நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நிறைய மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நிறைய இல்லைங்களா? நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் பர்சனலாக பேசணும்னு வச்சுக்கோங்க, குமுறிடுவோம், அழுதருவோம். வெளியில் பார்க்க சிரிச்ச முகமாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதான் சொல்லுவாங்களே, உதட்டில் சிரிப்போம், உள்ளத்தில் வேதனை தான் இல்லைங்களா? நிறைய குமுறல்கள், நிறைய வேதனை. நம்ம பேச ஆரம்பித்தோம்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் தனிப்பட்ட விதத்தில் கேட்டோம், தனிப்பட்ட விதத்தில் கவுன்சிலிங் நடத்தி அல்லது ஓப்பன் அப் பண்ணி நீங்கள் பேசுங்கன்னு சொன்னால் நம்ம எப்படி இருக்கும்? ஐயோ, மனம் விட்டு கதறிடுவோம். எத்தனையோ நபர்கள், அதனால தான் இந்த கரஸ்மேட்டிக் ரேட்டில் பிரதர் திலகுக்கு தெரியும், எத்தனையோ இடங்களில் கண்ணீர் விட்டு கதறி உருளுவதும் இல்லையா, ஆக்ரோஷமாக பேசுவதும். ஆண்டவர் இந்த நாளில் முதல்ல மன ரீதியான விடுதலை. அதனால தான் இங்கே தொடக்கத்திலே நான் என்ன சொன்னேன்? தொடக்கத்திலே நான் சொன்னது, உங்கள் மனசு தாங்க காரணம். மனசு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. அதான் நம்ம பெரியோர்கள் அடிக்கடி சொல்வார்கள்வா, எண்ணம் போல வாழ்க்கை. நம்ம நல்லது நினைத்தோம் என்றால் நல்லதாங்க நடக்கும். இன்றைக்கு நீங்கள் ஆனைமலைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு நீங்கள் எப்போ நினைச்சீங்களோ, சாரெல்லாம் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து ஜெரோம் சார் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து நேற்றே வந்து ஒரு ஹோட்டலில் அவங்க குடும்பத்தோடு இங்கே வந்து அம்பரம்பாளையம் பக்கத்தில் ராயல் காட்டேஜில் தங்கிட்டு அங்கேருந்து இன்றைக்கி இந்த காலையில் இங்கே இந்த வழிபாட்டில் பங்கேற்கணும், திருப்பலியில் பங்கேற்கணும் என்று வந்திருக்கின்றார் என்றார். கண்டிப்பாக சரி இங்கே போனால் நல்லது நடக்கும் என்ற அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதனால் அன்புமிக்கலே, எப்போ நீங்கள் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு போகணும், போயிட்டு வரணும்னு நினைத்தீர்களோ அந்த வினாடியை ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து விட்டார். நம்புறீங்களா தம்பி நவீன்? நம்புறீங்களா? Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த நம்பிக்கையை தாங்க ஆண்டவர் இந்த நாளில் பாராட்டுகிறார், ஆசீர்வதிக்கின்றார். அதனால் அந்த நம்பிக்கையை ஒருபோதும் இல்லை தவற விட்டுற வேணாம். ஐயோ நேரம் வேஸ்ட்டே பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், கடையில் உட்காந்துருந்தா இந்நேரம் ஏதாவது வியாபாரம் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வேலை செஞ்சுருக்கலாம், அல்ல வேறு எங்கேயாவது போயிருக்கலாம் என்று அந்த மனநிலை ஒருபோதும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. இங்கே நாளில் இங்கே வந்துட்டோம், நல்லது தான் நடக்கும் கண்டிப்பாக, இல்லைங்களா? எனக்கு தெரியும், பிலோமினா தன்னுடைய மகளுக்காக எவ்வளவு போராட்டம் இந்த தெரசுக்காக, இல்லைங்களா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பங்கில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் தொடர்ந்து, இல்லையா, அதாவது வராமல் இருப்பதே இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் இந்த மகள் ஆசீர்வதிக்கப்படுவேன். என்ன தெரசு, உனக்காகத்தான், நீ நல்லா இருக்கணும், நல்ல மனநிலையோடு இருக்கணும், உனக்கும் இல்லையா, நீயும் படிக்க போகணும், உனக்கும் நல்ல காரியங்கள் நடக்கணும் என்று ஒரு விசுவாசம் தளராமல் எவ்வளோ நாள் வந்திருக்கா. என்னம்மா நான் சொல்கிறது ஒன்றும் பொய்யிலே. எவ்வளோ நாள் யார் வந்தாலும் வரலனாலும் இல்லைங்களா, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆடு மாடு இருக்குது இல்லைங்களா, வேலை இருக்குது, பிஸ்னஸ் மட்டை பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நாளில் இங்கே வரோம் அப்படின்னு சொன்னால் அது அங்கே விசுவாசம், அதற்கு ஈடாக எதுவுமே இல்லை. ஆண்டவர் இந்த நாளில் மன ரீதியான விடுதலை கொடுக்கின்றார். Praise the Lord, praise the Lord. அதனால் இந்த நாளில் உடல் ரீதியான விடுதலைக்கு முன்பாக மன ரீதியான விடுதலை. இன்றைக்கு அந்த மன ரீதியான விடுதலை கொடுக்கக்கூடிய தேவன் ஒருவர் மட்டும்தான்.